அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். விரைவாதம், விரைவாதம்னா விதைவாதம்னு சொல்லுவாங்க அதை. சண்டமார சந்திரம் 10 கிராம், சிரிங்கி பஸ்மம் 10 கிராம், ஆறுமுக சந்திரம் 20 கிராம், திரிகடுகு சூர்ணம் 40 கிராம் இவைகளை கலந்து 100 மில்லிகிராம் அளவு காலை மாலை தேனில் சாப்பிடணும். இந்த விரைவாதம் படிப்படியாக கட்டுப்படும். அந்த பெரிய விதை வந்து மீண்டும் சிறிதாக ஆகிறது அவ்வளோ எளிதான சமாச்சாரம் இல்லை. அது வந்து பெருசானது படிப்படியாக தான் சரியாகும். அதுக்கு வந்து நீர்பிரமின்ற ஒரு மூலிகையை நல்லா வதக்கி விதை விதைன்னு வச்சு அதில் கட்டணும் விதையில். அப்போது வந்து படிப்படியாக குறையும். அப்புறம் புயலை இலை இருக்குல்ல, அதே கூட அதில் தேங்காய் அரைச்சி வச்சு விதையில் கட்டினாலும் படிப்படியாக அது குறையும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சுருங்கும். அந்த விரைவாதத்துக்கு இன்னொரு மருந்து இருக்குது. நவ உப்பு மெழுகு, வெங்கார மாத்திரை, கழச்சி தைலம், இதெல்லாம் வந்து கொடுக்கலாம். நவப்பு மெழுகு வந்து ஒரு பட்டாணி அளவு சாப்பிட்லாம். வெங்கார மாத்திரை 2 மாத்திரை எடுத்துக்கலாம். காலை 2 மாத்திரை, இரவு 2 மாத்திரை. மயன தைலம் அந்த விதை மேலே பூசணும். பூசினீங்கன்னா படிப்படியாக அந்த வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மீண்டும் அடுத்த பதிவு வாத சம்பந்தமாக சில மருத்துவ பதிவு இருக்குது. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.